கத்தருக்கு மகன்மை உண்டாவதாக இந்த நாளிலும் ஒரு பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம் சத்தியத்தை அறிவீர்கள் ஒரு வடைப்பதத்தின் மூலமாக நாம் சத்தியங்களை இன்றைக்கு தியானிக்க போகிறோம் அதாவது காதல் கேட்பதை விட வரை மூலமாக விளக்கினால் இன்னும் ஆழமாக பதியும் என்று எல்லாரும் நாம் அறிந்திருக்கிறோம் நல்லா மனதுக்குள்ள ஆழமாக படிக்கிறோம் கொஞ்ச நேரம் கேட்டாலும் வாழ்க்கையில் என்னைக்குமே அளவு கூட அந்த சந்தைகள் உங்களுக்கு விளக்கமாக புரியுன்னு பார்க்கலாம் அதனால இன்னைக்கு பார்ப்போம் மத்திய ஏழு சுசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாக்கிய சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் பாருங்க ஆவியாறு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு உலகம் என்னது உலகம் ஒரு வனாந்தரம் வனாந்திரத்துல பிசாசுகள் இருக்கும் பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு இந்த உலகம் எப்படி பொல்லாங்களுக்குள் இருக்குது உலகம் பிசாசு உலகம் பிசாசா நிரம்பிருக்கிறது உலகம் ஒரு வடாந்திரி எங்க வடாந்திராஜி கனியை புசிக்கின்ற நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும் முள்ளுக்கு இருக்கும் உழை பெக்கும் அப்படின்னு போறாரு அப்ப ஏசு இங்க இங்க அனுப்ப போறாரு உலகத்துக்கு வந்தது நாற்பது நாள் அவர் வந்து என்ன பண்ணாரு சோதிக்கப்படுறாரு

கல்லுகள் அப்புகளாகும்படி சொல்கிறான் இவர் சொன்னாரு தேவடைய வான்தை நான் அதாவது முதல் மனுஷன் ஆதாமை ஏதே தோட்டத்தில் சோதிக்கும்போது அவன் என்ன சோதி என்ன காரியத்தை வச்சு சோதித்தானோ அதே சோதி இன்னைக்கு ஹிந்தியும் சோதிக்கிறான் அவன் சொல்ற எல்லாமே ஏ தேபாள்கிட்ட என்ன சொன்னான் நண்பருந்தே நம்ம கடையில் சாப்பிட்ற நாள்லேயே அந்த ரெண்டு வட்டம்தான் இருக்கட்டும் நீங்கள் என்றைக்குமே மனசில் கட்சிக்கிடும் ஏசு அந்த ஏபாலுா சோதனை சிக்கிட்டா ஆபாமும் சிக்கிக்கிட்டாங்க ஏன்னா நன்மை தீமைக்கு இடம் ஆனா இயேசு மட்டும் என்ன பண்ணல பிசாசு என்ன சொன்னாலும் அந்த நன்மை தீமை இந்த மூன்று சோதனைக்கு என்ன சொன்னாங்கன்னா கண்களின் இச்சை உணவு சோதனை சொன்ன மாம்சத்தின் இச்சை உணவு சோதனை ஜீவனத்தின் பெருமை இது எல்லாம் இந்த மூன்று தான் இருக்கும் அதனால பிசாசு ஏதேனும் தோட்டத்தில் என்ன டாக்டிஸ் வச்சாலும் அதே தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல

இரவும் பகலும் நாற்பது நாள் நாற்பது நாள் ஒரு அர்த்தத்தை குறிக்கிறது நம்முடைய ஆயுசு நாள் நாற்பது நாள் நாற்பதுக்கு அர்த்தம் அது என்ன அர்த்தம்னா நாற்பது நாள் ஒரு போக்கத்தை குறிக்கிறது ஒரு எண்பது வயசு நூறு வயசு நூறு வயசு வச்சுக்கோங்க நூற்று இருபது வயசுலேருந்து கூட வரான் நாற்பது நாளும் இரவும் பகலும் இந்த நண்பத்தேமை வச்சு சோதிக்கிறான் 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 இந்த இயேசு ஜீவ வார்த்தையை வச்சு ஜெயிக்கிறார் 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 ஜெயிச்சி நெய்யறேன் கையை தனியா

எங்கள் எண்பத்தஞ்சு வயசுலேருந்து அவர் என்ன வா வாங்கிக்கிறாரு எங்கள் அப்பா வந்து ரொம்ப போகிறாரு அம்மா வந்து பாவத்தில் பார்த்துக்கிட்டாரு ரொம்ப தப்பெல்லாம் தன் தன்பார்க்கு தான் வீடி பொடி கிடி கெட்ட வார்த்தை அந்நியாய்க்கு இதெல்லாம் தெரியாது ஆனால் வனாந்திரம் வனாந்திரக்கு எவ்வளோ போகப்பட்டவனா இந்த உலகம் ஒரு வனாந்திரம் எங்கள் ஊர் இப்போ சோழவரம் ஒரு வனாந்திரம் அது பெரிய சிக்காகோ பட்டணமாக இருந்தாலும் சரி ஒரு லண்டனாக இருந்தாலும் சரி அமெரிக்கா இருந்தாலும் மெட்ராஸாக இருந்தாலும் சரி வேலூராக இருந்தாலும் சரி இந்த உலகமே ஒரு வனாந்திரம் கண்டிப்பாக விசுவாசம் இருக்கும் வாழ்க்கையில் அவரை சோதிக்கும் போது எங்கள் அப்பா எண்பத்தஞ்சு வருஷம் பிசாஸுக்கு அடிமையாக தான் இருந்துக்கிறேன் பிசாசோட போராட்டம் போராட்டம் இன்றைக்கி வரைக்கும் போராட்டம் ஏன்னா அவர் சொல்கிற எல்லாத்துக்கும் இணைக்கிறேன் என் தாயுடைய கோபத்தில் அதனால் நாமும் என்ன பண்ணணும் என்ன எது வந்தாலும் பிசாசுக்கு இணக்காமல் இயேசுவின் வார்த்தைக்கு மாற்றம் உறுதியானின்னா இயேசு நாற்பது நாள் பிசாசை ஜெயித்தது போல நாமும் ஜெயித்து விடலாம்

இது என்னன்னா தேவடைய குமார குதியம் அதாவது மேலே கீழே சொல்றான் இதுதான் தேவடைய வந்து உன்னை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான் இப்போ தேவடைய வார்த்தையே தேவடைய தெரிஞ்சுடைய ஒரு சம்பவத்தை சொல்றான் தேவடைய தூதர்கள் வந்து உன்னை எழுதி கொண்டு போவார்கள் அதுல ஒரு அதுல ஒரு காரியம் என்ன என்னக்கா தேவனை டெஸ்ட் பண்ணி பாருங்க பரீட்சு பண்ணி பாருங்கிறது ஒரு உள்ள ரகசியம் இருக்குது சில காரியத்தெல்லாம் என்ன பண்ண சொல்றான் தேவனையே டெஸ்ட் பண்ணி பாருங்கள் தேவனை டெஸ்ட் பண்ண பண்ணக்கூடாது அது என்ன சொல்லிக்கிது அதற்கு ஏது ஒரு தேவனாகிய கத்தரை பரிச்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறது தேவனை பரிச்சை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது அவர் என்ன சொன்னாலும் நல்லது தான் சொல்லுவார் அப்படி இருக்கும்போது அவர் ஏன் நம்ம பரிச்சை பார்க்கணும் அதான் அது வேறு ஒரு சினிமா சினிமா கிடையாது வடிவேல் சிரிப்பு நடிக்கிறேன் சினிமாவில் ஒரு இடத்துல ஏன் சின்ன சொன்னார் அதுக்கு அவர் என்ன சொன்னார் என்ன சொன்னதான் சொல்லுவார் நல்லதே சொல்ல போயிடு பரிசு வந்து அது திமிர் பிச்ச வேலை சொன்னா நீ மேல இருந்து வந்து தேவத காப்பாத்துவான் அந்த திமிர் வேலை எல்லாம் இருக்க கூடாது அவரை பறிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது நல்லவர் வல்லவர் எனக்காக எல்லாரையும் செய்கிறவர் ஆனால நீங்க வந்து பறிச்சு பார்க்க கூடாது செய்வாரா செய்ய மாட்டாரான்னு அப்போ இந்த இடத்துல என்ன சொன்னாரு தேவநாயகன் கத்தனை பரீட்சை பாராதிருப்பா என்று எழுதி பார்த்தா பிசாசு எனக்கு சொன்னாங்க வீடுதான் கை காலெல்லாம் ஆடூர் கடல் மேல நடந்தாரு எல்லாம் நடந்திருக்கு ஆனா பிசாசு சொன்னதுனால அவன் சொன்னானேக்கா அவன் சொன்னது கனிமேன் ஆனா தான் பிசாசு என்ன சொன்னாலும் கனிபடி மாட்டான் நீங்க கூட பிசாஸ் என்ன சொன்னாலும் அதுக்கு கீழ்படிவே கூடாது அது நல்லதாக கெட்டதாகட்டும் அவர் எது சொன்னாலும் அதுக்கு பின்னாடி மரணம் இருக்கிறது ஆனால் சொன்னபடினால் அவர் என்ன பண்ணல தேவனை பஞ்சை சொன்னார் அடுத்தது பண்ணிக்க அப்புறம் இன்னொரு சோதனை என்ன பண்ணுறான் மலை உச்சி மேலே கொண்டு போயிட்டு ஏசு உன்னை யாரும் பார்க்கல நீ தனியாக இருக்கிற நான் தனியாக இருக்கிற தப்புன்னு காலில் வீந்துரு உனக்கு சகலத்துக்கு மகிமையெல்லாம் கொடுக்குறான் அது இயேசு என்ன சொன்னார் அப்பா தான் சாத்தானே தேவனாகிய கத்தர் கத்தரை படிந்து கொண்டு அவன் ஒருவருக்கே ஆராய செய்வாயாக அப்போது இயேசு வந்து படிந்து கொள்ளணுமா அவன் வந்து உலகத்தையே கொடுப்பானான் அப்படிதான் ஒருத்தன் மொத்தம் செஞ்சான் அதான் அவன் என்ன பண்ணாங்க அவன் சொன்னது கேட்டா படிந்து கொண்ட மாதிரி உலகத்தை குத்தாம உலகத்தை பிடிக்கிட்டான் ஆதாம் வியாபார்கிட்ட உலகத்தை கொடுக்க மாட்டான் உலகத்தை எல்லாத்தையும் பிடிக்கிறான் தான் பிசாஸ் நல்லா தெரியுது அதனால அவனை படிந்து கொண்டது அவன் பேச்சு கேட்கறது அவங்க இந்த மாதிரி வேலை எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தாக்கா நம்ம பிசாசுக்கு அடிமையாகி பிசாசு சோழி சிக்கி பல பாடுகளே நம்ம பட வேண்டியதான் அதனால இந்த மூன்று சோழிலேயே என்ன பண்ணாரு ஏ அதற்கு அப்பாலே போ சாப்பாடு தேவராகிய கத்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே

மாம்சத்தின் இசை ஜீவனத்தின் பெருமை மூணு மூணு சோதனைகளாக அந்த அவங்க கொண்டு வர சோதனை அதனால உங்க வாழ்க்கையில் என்ன வந்தாலும் சரி பிசாசு சொல்ற வார்த்தை மட்டும் கேட்காதீங்க இயேசு சொல்ற வார்த்தை கேட்டுக்கிட்டே இருங்க நீங்க இருக்கிற மாதிரி இருக்க மாட்டீங்க வர வர விரித்தி ஆகிட்டே இருப்பீங்க கடைசியா வரோராதோ சொல்ல மாட்டீங்க

ஜீகி இது நல்ல எண்பது வருஷம் இதுல ஒரு வருஷம் வருஷம் நாற்பது நாள் போடுறது நாற்பது நாளும் நாற்பது நாள் நான் மூணு சோதனை காவலையு நைட்டு எழுவத்தி நாலு மணி நேரம் வாரத்துக்கு நாலு வருஷத்துக்கு முழு தெரிஞ்ச சோதனை சோதனை மனுஷன் விசாசு நான் உலகத்தில்

பக்கம் இயேசு நன் ஏசு நண்ப ஏசு ராணுவ கொடுத்துட்டாங்க பக்கம் தேய்க்கிட்டேன் இப்படியே சொன்னார் ஆ ஒரு எந்திர் நீச்சலான வாழ்க்கை தான் கிருஷ்ண வாழ்க்கை நல்ல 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 போராட்டம் போராடினேன்னு சொன்னாங்க நல்ல போராட்டம் இல்லைன்னா கெட்ட போராட்டம் விஸ்வாசன் போராடிக்கிட்டே வேண்டியதான் அதனால் தான் கூட முடிப்போம் ஏசு கிருஷ்ணகுள்ளேயே இருங்க நாற்பது நாளில் வருங்க ஒவ்வொரு நா தாய் கத்தையை நான் நிற்காளுங்களோ அவங்க போதும் நானே திராட்சை செடி நீங்கள்

தான் பாருங்க இருபத்தி நாலு மணி நேரம் எக்காலம் என்ன இருந்தோம் எக்காலத்துல என்ன இருக்கலாம் இந்த நாற்பது நாள் இரவும் பார்க்கலாம் சோதனை வந்துக்கிட்டே இருக்குது நம்ம உணர்வு இல்லாம அவன் தோட்டத்துக்கெல்லாம் கவலை கவலைப்படுறது சோதனை ஆகாது போகாது விளங்காது எல்லாம் சொல்லுவது நம்ம குடுத்தாக்கா அது அவன் தான் தோட்டத்தை நிறைவேற ஏசுமார் கொடுக்க கொடுக்கத்தான் போறேன்

பகிமையுடனே சோதனைக்கிறோம் மத்தியில இந்த மூன்று சோதனையிலே ஆடு பிசாசு இரவும் பார்க்கணும் ஆடுற சோதிச்சுட்டே இருக்கிறான் நீங்க இரவும் பார்க்கணும் தேவடைய வார்த்தையே பேசிக்கிறான் தேவடைய வார்த்தையே சுற்று சுற்றுலாட்ட வார்த்தை படுத்தோம் தேவி நீதி டூத்ததன் தேவடைய வார்த்தை பிசாசும் பாபமும் மார்க்கமா சின்ன வயசு வாலி வயசு திருமண வயசு தேவ வயசு சோதனை தான் உலகம் இல்லாம அவன் வார்த்தைக்கு நாங்க எடை கொடுக்க எடை கொடுக்க கூடாது தேவடைய வார்த்தையில உறுதியா இருக்கும் தேவன் தனக்கு இயேசு ஸ்ரீவன் பரிவு இயேசு சாமன வாக்கு தந்தங்கிற பிதா குமார் ஆதாம் வந்து முடிவு எல்லாம் தானும் போது பசு தாயுள்ள தேவத்து ஒரு பணிவிடை செய்கிறேன் விசாசான அப்போ இது விலைக்கு போனான் தேவ வந்து பணிவிடை செய்தார் சொல்லப்படுது இயேசு கிருஷ்ணுக்கு எங்க வாழ்க்கையில தேவ தூதர்கள் பணிவிடை செய்ய வேண்டும் விசுவாசிகள் விலைக்கு போக வேண்டிய கத்தாவே கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற கத்தாவே சபிச்சா